தமிழர் தலைவர் அவர்கள் வெளியிடுகிறார்கள். வாழ்த்துரை அருள்மொழி அம்மா, ஆர் ராசா MP, Subavi அவர்கள், TKS Elangovan அவர்கள், டாக்டர் எழிலரசன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குகிறார்கள். அனைவரும் கலந்து கொண்டு நூல்களை வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். 24/2/25 புதுமை இலக்கிய தென்றல். புதுமை இலக்கிய தென்றல் நிகழ்ச்சி ஊடகவியலாளர் திருமாவளவன் எழுதிய இவர் தமிழர் இல்லை என்றால் எவர் தமிழர் என்ற நூல் திறனாய்வு. நூல் திறனாய்வு செய்பவர் வழக்கறிஞர் குமாரதேவன் அவர்கள். 27/2/25 வாசகர் வட்ட நிகழ்ச்சி. சிறப்புரை மாண்புமிகு we. Kumaresan அவர்கள். தலைப்பு சமூக நீதி காவலர் VP Singh மேனாள் இந்திய பிரதமர் அவர்கள் இந்த தலைப்பில் பேசுகிறார்கள். இந்த மேற்கண்ட நிகழ்ச்சிகளுக்கு இது போன்ற திரளாக வந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி உரையை தோழர் இளவழகன் அவர்கள்.
தாம்பரத்தில் ஆர்ப்பாட்டம் ஆசிரியர் சங்கம்.
சனிக்கிழமை மாலை,
ஞாயிற்றுக்கிழமை மாலை.
ஞாயிற்றுக்கிழமை மாலை. இத மைய அரசை ஒன்றிய அரசை கண்டனம் தெரிவித்து தாம்பரத்தில் நம்ம தமிழர் தலைவர் தலைமையில் அனைத்து கட்சியை கூப்பிட்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு அனைவரும் திரளாக வந்து ஆர்ப்பாட்டத்தை சிறப்பிக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது நன்றி உரையாற்ற இளவழகன் வருகிறார்.
என்னை நன்றி உரையாற்ற அழைத்த பெரியார் நூலக வாசக வட்டத்திற்கு முதல் நன்றி. சிறப்புரையாற்றிய ஐயா புலவர் வெற்றியாளன் அவர்களுக்கு மிகுந்த நன்றி. காரணம், ஐயாவின் சொற்கள் ஒவ்வொன்றும் பார்க்கும் பொழுது நம் தமிழ் உணர்வு பெறுகிறோம். பெரியாரோடு சேர்ந்து தமிழ் உணர்வு பெறுகிறோம். அதை நினைக்கும் போது ஒவ்வொரு தமிழும் தலைநிமிர்கிறோம். ஐயாவுக்கு மிகுந்த நன்றி. அடுத்து வருகை தந்த அனைத்து தோழர்களுக்கும் நன்றி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.